Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தையாக ஆசீர்வாத மன்னாவிலே நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கப்படுவதை நான் கர்த்தருக்குள் மகிழ்கிறேன். ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையிலே கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுதும் கூட இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய கிருபை சூழ்ந்திருக்கிறபடினால் அவர் உங்களுக்காக ஒரு வாக்குத்தத்தத்தை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வேத வார்த்தையை கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அல்லேலூயா சொல்லலாமா? ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு பந்தி ஆகிய ஆசீர்வாதத்தை, மேன்மையை, விடுதலையை, விசாலத்தை, நன்மையை, பலனை, சுகத்தை அவர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். ஆனால் சாத்தான் தொடர்ந்து நாம் பிறந்ததிலிருந்து பலவிதமான தீமை, பலவிதமான வேதனை, துக்கம், சாபம், பாவம், பொல்லாப்பு, தீமைகள், பலவிதமான வியாதிகள் இப்படியே அவன் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறான். கவலைப்படாதிருங்கள். இன்று முதல் அந்த சாத்தானுடைய பந்தியை அழித்து போட்டு தேவனுடைய பந்தியை கர்த்தர் நமக்கு வைத்து ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சாத்தான் கொண்டு வந்து வைத்த அத்தனை பந்திகளையும் தேவன் தமது அபிஷேகத்தின் வல்லமையினாலே நிர்மூலமாக்கப் போகிறார். தாவீதின் வாழ்க்கையை பாருங்கள். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்திலே அவன் சத்துருக்கள் சூழ்ந்திருந்த பொழுது அவனுடைய குடும்பத்தினர் எல்லாம் அவனை ஒதுக்கி அவனை தூரமாக்கின பொழுதும் கர்த்தர் தமது தீர்க்கதரிசியாக சாமுவேலை கொண்டு அவனை அழைப்பித்து அவர்களுக்கு முன்பு ஒரு பந்தி ஆகிய அவன் தேசத்தின் மேன்மையை கர்த்தர் அவனுக்குள் வைத்து அவனை அபிஷேகம் பண்ணினார். கவலைப்படாதிருங்கள். உங்களையும் கூட கர்த்தர் அப்படியாக இதுவரை வந்த பாடுகள், சோதனைகள், நிந்தனைகள், அவமானங்கள், தலைக்குனிவுகள், பிரச்சனைகள் மத்தியிலே உங்களுக்கு ஒரு பந்தி என்கிற விடுதலை வைத்திருக்கிறார். சுகம், ஆரோக்கியம் என்ற பந்தியை வைத்திருக்கிறார். மேன்மை என்கிற பந்தியை வைத்திருக்கிறார். எல்லா தலைக்குனிவுகளை மாற்றி அதன் மேல் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை வைத்து உங்களை எழும்பி பிரகாசிக்க செய்வார். நீங்கள் கர்த்தருக்காக வைராக்கியம் உள்ளவர்களாய் தாவீதைப் போல கர்த்தரை நல்ல மேய்ப்பராய் கொண்டு நீங்கள் ஆராதிக்கப் போகிறீர்கள். அல்லேலூயா. தேவன் உங்களுக்கென்று ஆவிக்குரிய பந்தியை, வரங்களை, வல்லமைகளை முன்வைத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருக்காக நீங்கள் வாழ, ஆண்டவருக்காக நீங்கள் தாவீதைப் போல எழும்ப பிரகாசிக்க அபிஷேகத்தை உங்கள் மேல் அவர் ஊற்றுகிறார். கவலைப்படாதிருங்கள். உங்கள் சத்துருக்கள் எவ்வளவாய் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், சாத்தானுடைய பந்திகள் பலவிதமாய் விரோதமாக இருந்தாலும் அவைகளெல்லாம் அழித்து போடுகிற பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் பந்தி உங்களை நிச்சயம் ஆசீர்வாதமாய் மாற்றும். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய வல்லமை உங்களை நிரப்பப் போகிறது. கண்களை மூடுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியாகிய விடுதலையை, நன்மையை, ஆசீர்வாதத்தை, மேன்மையை, விசாலத்தை, பலனை, சுகத்தை, ஆரோக்கியத்தை ஒவ்வொருவர் மேலும் இப்பொழுது ஊற்றுகிறபடி நான் உமக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை, ஆண்டவர் ஆவியின் வரங்கள் நிரம்பி வழியும்படி ஜெபிக்கிறேன். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இப்பொழுது ஒவ்வொருவருடைய தலையும் அவர்கள் வாழ்க்கையும் அபிஷேகம் பண்ணுவீராக. ஊழிய பாதையில் இருக்கிற பிள்ளைகளை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற பிள்ளைகளை இப்பொழுதே ஆவியானவர் அபிஷேகம் பண்ணுவீராக. வாலிப பிள்ளைகளை ஆவியானவர் இப்பொழுதே அபிஷேகம் பண்ணுவீராக. எங்கெல்லாம் தலை குனிந்து வெட்கப்பட்டு போனார்கள், எங்கெல்லாம் மனமுடைந்து பற்றாக்குறையோடு காணப்படுகிற குடும்பங்கள், கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் என்று நிந்தனைகளோடு பிசாசின் ஒவ்வொரு நாளும் அவன் ஆண்டவரை முன்வைத்த ஒவ்வொரு சூழ்நிலைகள் தீமையான அத்தனையும் அழித்து பந்தியை அழித்து போட்டு நன்மையான பந்தியை வைத்து ஆசீர்வதி. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மையே நல்ல மேய்ப்பராய் கொண்டு தாவீதை போல் உம்மை ஆராதிக்க நீர் கிருபை செய்வீரா. உம்மை நம்பி இருக்க கிருபை செய்யும். ஒவ்வொரு வாழ்க்கையும் ஆசீர்வதியும். நீர் தாமே ஒவ்வொருவர் மேலும் கிருபை வைத்த ஆண்டவரை மேன்மைப்படுத்தும். எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்காக ஆயத்தப்படுத்தியிருக்கிற பந்தியை வைத்து நம்மை ஆசீர்வதிப்பார். தலையை எண்ணெய் ஆகிய பரிசுத்தாவிலே அபிஷேகம் பண்ணுவார். தொடர்ந்து கர்த்தரை பற்றிக் கொள்வோம். ஆமென்.